அக்ஷய திருதியை நாளில் பல்லியை பார்த்தா என்ன நடக்கும், ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் இது தீராது அப்படிங்கிற ரெண்டு விஷயங்களை பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது எந்த மூலையில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு சொல்ல முடியாத அளவு இந்த வருஷம் தன தானியங்கள் ஐஸ்வர்யங்கள்லாம் பெருகும் அப்படின்னு சாஸ்திரங்களில் அக்ஷய திருதியை நாளுக்கும் பல்லிக்கும் உள்ள தொடர்பை சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். சிலருக்கெல்லாம் இந்த பல்லியை பார்த்தாலே பிடிக்காது, ஒரு அலர்ஜின்னு சொல்லலாம். அதோட தோற்றம் பிடிக்காது, அதனால் அதை கொல்லணும்னு கூட நினைப்பாங்க. அப்படி மட்டும் தப்பி தவறி கூட செஞ்சிடாதீங்க. இந்த பல்லி ஒரு வீட்டில் இருந்தாதான் அந்த வீடு வந்து ஒரு வாழக்கூடிய வீடாகவே கருதப்படும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் எந்த வீட்டில் பல்லிகள் இருக்குதோ அந்த வீடு தான் சுபிட்சமாக இருக்கும். அங் அங்கே தான் வீட்டில் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியும் குலதெய்வத்தோட அருளும் இருக்கும். பல்லி வந்து ஆண்களுக்கு வலது பக்கத்துலையும் பெண்களுக்கு வந்து இடது பக்கத்துலையும் விழுது அப்படின்னா ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் வரப்போகுதுன்னு அர்த்தம். பல்லி வந்து நம்ம உடம்புல விழக்கூடிய பாகத்திற்கு உண்டான பலன்களை பஞ்சாங்கத்தில் பார்த்து நம்ம அதோட நன்மை தீமைகளை எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த பல்லி வந்து அந்த காலத்துல இருந்தே பார்த்தீங்கன்னா கடவுளோடையும் நம்ம இந்து சமயத்தில் இருக்கக்கூடிய ஆன்மீக கலாச்சாரத்தோடையும் ஆதி காலத்துல இருந்தே பல்லிகளுக்கு தொடர்பு இருந்திருக்கு. உதாரணமாக பல்லிகள் வந்து மகாலட்சுமியோட அம்சமாக கருதப்படுவதால் சிலர் வந்து வருமானம் பெருகுவதற்காக பூஜை அறையில் வெள்ளியில் பல்லியை வந்து செஞ்சு வச்சு அதை தினமும் வணங்கும் வழக்கம் உண்டு. ஏன் நம்ம காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில்லையே நீங்கள் போனீங்கன்னா பார்த்துருக்கலாம். அதை அந்த மண்டபத்தில் வந்து பக்தர்கள் வந்து மேற்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தங்க நிற பல்லியை வந்து தொட்டு வணங்கிட்டு போவது வழக்கம். ஏன் அப்படின்னா பல்லியை வந்து திருமகளோட அம்சமாக சொல்வாங்க. வைணவர்கள் வந்து புராணங்களில் வந்து சகுன ஜீவன் அப்படின்னே சொல்லுவாங்க. நம்மளுடைய இந்து மதத்தில் பார்த்தீங்கன்னா எந்த உயிரினத்தையும் கொல்வது பாவம்பாங்க. ஆனால் இந்த பல்லி வந்து சகுன ஜீவனாக மகாலட்சுமியோட அம்சமாக சொல்லப்படுகின்ற இந்த பல்லி வந்து நம்ம வீட்டில் அடைக்கலமாகி நம்ம வீட்டில் உள்ள ஒரு நபராக எப்பவும் இருந்து கொண்டு அது நமக்கு தீங்கு தரக்கூடிய பூச்சிகளை உண்டு நமக்கு நன்மை தான் செய்யுது. அப்பேற்பட்ட பல்லியை கொன்னோம் அப்படின்னா அந்த தோஷம் வந்து வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும். நமக்கு மட்டும் இல்லை, ஏழேழு தலைமுறைக்கும் அந்த பாவம் வந்து நீடிக்கும். நம்முடைய வீட்டில் பல்லி வடிவத்தில் நடமாடக்கூடியது கட்டாயமாக ஒரு நல்ல சக்தி தான். அது வந்து நல்ல தேவதைகள் தான் வந்து பல்லியோட ரூபத்தில் வந்து நமக்கு நடக்கக்கூடிய நல்லதையும் கெட்டதையும் வந்து உணர்த்தும். பல்லி வந்து வீட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்னாவே வீட்டில் வேற எந்த தீய சக்தியும் நுழைய முடியாது. பல்லி ரூபத்தில் நம்மளுடைய குலதெய்வமும் நம்மளுடைய இஷ்ட தெய்வமும் தான் நம்ம கூட இருக்கும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. சில பேர் வீடுகளில் பார்த்தீங்கன்னா தினந்தோறுமே பல்லி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். அதை வந்து நீங்கள் ஒரு நெகட்டிவாக அந்த சமயத்தில் ஏதோ ஒன்று நினைக்கிறீங்க, பல்லி சத்தம் போட்டுருச்சுன்னா அதை வந்து நீங்கள் உடனே இப்படி நடந்துருமோ நடந்துருமோன்னு நினைக்காதீங்க. அப்படி நம்ம நினைக்கிற அந்த நினைப்பே வந்து நெகட்டிவாக போய் முடிஞ்சிரும். அதனால் அப்புறம் பல்லி சத்தம் சொன்னுச்சு அப்படின்னு கவலைப்படாது. சில சமயங்களில் பல்லி வந்து தென்கிழக்கு திசையிலெல்லாம் கத்திக்கிட்டே இருந்தது அப்படின்னா மட்டும் ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறத குலதெய்வம் இஷ்ட தெய்வம் நமக்கு உணர்த்துதுன்னு எடுத்துக்கலாம். இப் அப்போ வந்து நம்ம பயப்படக்கூடாது, ஐயோ பல்லி சத்தம் போட்டுருச்சேன்னு. உடனே குலதெய்வ கோயிலுக்கு போய் எந்த கஷ்டமும் என் குடும்பத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கிங்க. அப்படி இல்லை அப்படின்னா குலதெய்வத்தை மனதார வீட்டிலையே இருந்து வணங்கி கொண்டு எந்த கஷ்டமும் வராமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதை வேண்டிக்கிங்க. ஏன்னா அந்த தென்கிழக்கு மூலையில் வந்து அடிக்கடி கத்துச்சுன்னா ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறது அர்த்தம். அதனால் பூஜை செஞ்சப்புறம் பல்லியோட சத்தம் வந்து குறையிறத நீங்கள் உணரலாம். கிராமப்புற கோயில்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மனதில் நினச்ச காரியம் செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு குழப்பம் இருக்கிறவங்க அங்கே போய் இறைவன்கிட்ட வேண்டிக்கிட்டு கோயில் வாசலில் உட்காந்துருக்கிறப்ப கவுளி சத்தம் எந்த பக்கம் இருந்து கத்துது அப்படிங்கிறத பார்த்து ஜோதிட ரீதியாக தீர்மானித்து அதை வச்சு முடிவு பண்ணுவாங்க. இறைவன் குடியிருக்கக்கூடிய கோயிலில் மட்டுமே பல்லிகளோட சத்தம் வந்து சகுனமாக எடுத்துக்கொள்ளப்பட்டு சரியானதாக இருக்கும். நம்மலாம் கோவிலுக்கு போகிறோம், இது ஒரு செயல் நடக்கணும், அந்த செயல் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறப்ப பல்லி சத்தம் கேட்டுடுச்சு அப்படின்னா அது வந்து இறைவனே நமக்கு வந்து நீ செய்யி அப்படின்னு உத்தரவு கொடுத்தது போல அந்த செயல் வந்து வெற்றி அடையும் அப்படின்னு அர்த்தம். அதாவது கோவிலுக்கு போய் ஐயர்கிட்ட நம்ம அர்ச்சனை தட்டை கொடுத்து அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொல்கிறப்ப அந்த பல்லி கத்துது அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். நம்ம செய்யக்கூடிய செயலை வந்து நம்ம செய்யலாம் அப்படின்னு அர்த்தம். உங்கள் வீட்டில் வந்து வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி இது போன்ற நாட்களில் பல்லி சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா அது வந்து ஒரு நல்ல விஷயமா பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத நன்மைகள் உங்களை தேடி வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அதே போல் நல்ல காரியத்திற்கு செல்லும் போதோ சுபகாரியம் பற்றி நினைக்கும் போதோ பல்லி சத்தம் கேட்டுச்சு அப்படின்னா அந்த காரியம் கண்டிப்பாக வெற்றி பெறும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. அது அந்த நம்பிக்கையிலேயே பாதி காரியம் வந்து சக்ஸஸ் ஆகிடும். சில நேரங்களில் இரவு நேரங்களில் ஒரு வித சத்தத்தை எழுப்பியபடி பல்லி வந்து சவுண்டு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது வந்து அந்த மாதிரி நேரத்துலலாம் சவுண்டு போட்டுச்சு நம்ம ஏதாவது நினைக்கிறப்ப அப்படின்னா கொஞ்சம் தேவையில்லாத அச்சம் வரும் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது தேவையற்ற அச்சம், நம்ம அப்படி பயப்பட வேண்டியதே இல்லை. பல்லி வீட்டோட தென்மேற்கு திசையில சத்தம் எழுப்புச்சுன்னா உறவினர்கள் வருவாங்கன்னு சொல்லுவாங்க. வடக்கு திசையில சத்தம் எழுப்புச்சு அப்படின்னா சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வடக்கு திசையிலோ வடகிழக்கு திசையிலோ வடமேற்கு திசையிலோ சத்தம் எழுப்புச்சு அப்படின்னா நிச்சயமாக நல்லது தான் நடக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. தலையில் விழுந்தா கலகம், முகத்தில் விழுந்தா உறவினர்கள் வீடு தேடி வருவாங்க, நெத்தியில் விழுந்தா லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும், புருவ மத்தியில் விழுந்தா பிள்ளைகளால் அவப்பேர் உண்டாகும். இப்படின்னு பல்லிக்கு வந்து பல பலன்கள் உடம்புல விழக்கூடிய பாகங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. அதை வந்து நம்ம பஞ்சாங்கத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். பொதுவாக பல்லி வந்து வெள்ளி, செவ்வாய், அமாவாசை, பௌர்ணமி இது போன்ற அக்ஷய திருதியை அன்று பார்க்குறோம் அப்படின்னாலும் கேட்குறோம், பல்லி சத்தம் கேட்குறோம் அப்படின்னாலும் ரொம்ப நல்லது தான். இந்த சித்திரை மாதம் வளர்பிறை திதியை தான் அட்சய திருதியை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ரோகிணி நட்சத்திரமும் இந்த மூன்றாம் நாள், அதாவது அமாவாசை முடிஞ்சு வரக்கூடிய மூன்றாம் நாள் திருதியையும் சேரக்கூடிய நாள் வந்து அக்ஷய திருதியை. அக்ஷய திருதியை அன்று யார் கண்ணுலையும் படாமல் பல்லிகள் வந்து ஒளிந்து கொள்ளணும் அப்படின்னு வாஸ்து பகவான் வந்து கட்டளையிட்டிருப்பதாக சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டுள்ளது. வாஸ்து பகவானோட கட்டளைக்கிணங்கி எல்லா பல்லிகளும் இன்று வந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்துல ஒளிந்து கொள்ளுமா. இதனால வீட்டில் உள்ளவர்கள் இந்த பல்லியை வந்து இன்றைய தினம் பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. எல்லாத்தையும் தாண்டி உங்க கண்களில் அந்த பல்லி வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுடைய ஏழேழு ஜென்மத்து பாவமும் விலகும், உங்களை பிடித்த பீடையும் தர்திரமும் விலகும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. பல்லியை வந்து உங்களுடைய கண்களுக்கு காட்ட வேண்டும் அப்படின்னு வாஸ்து பகவானை மனதார வேண்டிக்கிங்க. நாம செய்த பாவத்திற்கான தண்டனையை குறையணும் அப்படின்னு இறைவனை நினைச்சி மனதார வேண்டிக் கொண்டு இன்றைய தினம் பல்லியை வந்து தரிசனம் செய்யலாம். நீங்க வந்து வடக்கு திசையில இந்த பல்லியை வந்து இன்றைய தினம் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினாறு செல்வங்களும் உங்க வீடு தேடி வரும். நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லதுதான் நடக்கும். அந்த பல்லியை கண்டவுடன் தலைவணங்கி ஒரு நமஸ்காரம் செய்து கொள்ளுங்கள். அதுவே வந்து உங்க வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சத்தை நிலச்சிருக்க செய்யும். நம்மளை பிடிச்ச பீடை அனைத்தும் விலகும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.